இது நுண்ணறிவு பயிற்சி 8. இந்த பயிற்சி வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்குகின்றேன், அவதானிங்கோ. 36வது வினா, தொடர்ச்சியான 3 ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை 33 ஆகும். அவ்வெண்களில் முதல் இறுதி எண்களின் கூட்டுத்தொகை யாது? வினாவில சொல்லப்படுறதை புரிந்து கொள்வோமாக இருந்தால், அதாவது கேட்கப்படுற விடயத்தை புரிந்தால் விடை காண்பது இலகுவாக இருக்கும். இப்ப இது ஒரு 3-4 வாக்கியங்கள், 10-15 வாக்கியங்கள் ஒரு பந்தியாக இருந்தால் கூடி எங்களுக்கு அந்த விடயங்களை புரிந்து கொள்ள தெரிந்தால் விடை காண்பது இலகுவாக பயிற்சியாகிவிடும். இதுல பாருங்கோ, தொடர்ச்சியாக 3 ஒற்றை எண்கள். அப்ப எங்களுக்கு தெரியணும், ஒற்றை எண் என்றால் இரண்டால் வகுத்தால் மீதி வராதது ஒற்றை எண். ஒரு ஒற்றை எண்ணுக்கும் அடுத்த ஒற்றை எண்ணுக்கும் இடையில சக 2 பொது வித்தியாசமா இருக்கும். பாருங்கோ, 1 முதலாவது ஒற்றை எண், அடுத்தது 3, அடுத்தது 5. அப்ப இது ஒவ்வொன்றுக்கும் இடையில பொது வித்தியாசம் சக 2 இருக்கின்றது. அப்ப இங்க சொல்லப்படுது 3 ஒற்றை எண்கள் இந்த கூட்டுத்தொகை 33. அப்ப அந்த தகவல் எங்களுக்கு விளங்கிவிட்டது. அப்ப ஒரு எண்ணை நாங்கள் எக்ஸ் என எடுத்தால் அடுத்த எண், அடுத்த ஒற்றை எண் எக்ஸக 2 இருக்கும். அடுத்த ஒற்றை எண் எக்ஸக 4 இருக்கும். ஏன்? நாங்க இதுல இருந்துதான் பார்க்கணும். முதலாவது எக்ஸை விட 2 கூட, அடுத்ததை விட இன்னும் ஒரு 2 கூட என்றால் எக்ஸக 4. அப்ப நாங்க இந்த 4ஐயும் 2ஐயும் கூட்டி 6 இந்த 33ல கழிக்க வேண்டும். கழித்தால் எக்ஸ் என்பது எவ்வளவு என்று தெரியும். அப்ப 33லே 6 போனால் 13லே 6 போனால் 7. இப்ப 2 கீழே எடுத்தால் 27 மிச்சம். அந்த 27 தான் 3x. அப்ப 3ஆல வகுக்கோணும். அப்ப 3ஆல வகுத்தால் 9 3 27. அப்ப எங்களுக்கு இப்ப தெரியுது, முதலாவது முக்கோண எண் எக்ஸ் என்பது 9, அடுத்தது 11, அடுத்தது 13. இந்த 3 எண்ணையும் கூட்டினால் 33 வருது.
இப்ப இந்த தகவலை நாங்கள் புரிந்தால்தான் எனி கேள்விக்கு விடையளிக்க போகலாம். அவ்வெண்களில் முதல் இறுதி எண்களின் கூட்டுத்தொகை யாது என்பதுதான் கேள்வி. அந்த எண்ணில முதல் எண் இது, இறுதி எண் இது. இந்த ரெண்டையும் கூட்டினால் எவ்வளவு வருகின்றது? 22. அப்ப கேள்விக்கான விடை 22. இனி நாங்கள் அடுத்த வினாவை விளங்கிக் கொள்ள முயற்சி செய்வோம். 2, 4, 6, 8 எனும் எண்களை சோடி சோடியாக கூட்டும் சந்தர்ப்பங்கள் 6 உள்ளன. இப்ப முதலாவது வாக்கியத்தில் இருக்கிற விடயத்தை புரிந்து கொள்ளணும். புரிந்துட்டு தான் அடுத்ததை வாசிக்க வேணும். அப்பதான் எங்களுக்கு தெளிவாக விளங்குது. 2, 4, 6, 8 எனும் எண்களை சோடி சோடியாக கூட்டும் சந்தர்ப்பங்கள் 6 உள்ளன. அதாவது இப்ப பாருங்க, 2, 4, 6, 8. இதை சோடி சோடியாக சேர்ப்பதென்றால் இரண்டையும் நாலையும் சேர்க்கலாம், இரண்டையும் ஆறையும் சேர்க்கலாம், இரண்டையும் எட்டையும் சேர்க்கலாம். அப்ப 3 சோடி. இனி நாலிலே இருந்து பார்த்தால் நாலையும் ஆறையும் சேர்க்கலாம், நாலையும் எட்டையும் சேர்க்கலாம். அப்போ 3 2 5 சோடி. அப்ப இங்க சொல்லப்படுது 6 சோடி என்று. அப்ப இந்த ஆறையும் எட்டையும் சேர்த்தால் ஒரு சோடி. அப்ப மொத்தம் 6 சோடி இருக்குது. அப்ப எங்களுக்கு விளங்கிவிட்டது. 2 சக 4, 2 சக 6, 2 சக 8 என்பது முதல் ரெண்டோட கூட்டப்படக்கூடியது. அடுத்தது 4 சக 6, 4 சக 8 என்பது நாலோடு கூட்டப்படக்கூடியது. 6 சக 8 என 6 சோடி எண்கள் உருவாக்க முடியும். அப்ப முதல் தகவல் எங்களுக்கு விளங்கிவிட்டது. அவற்றுள் இரு சந்தர்ப்பங்களில் கிடைக்கும் ஒரே எண் விடை யாது? அப்ப நாங்க இதுல இதை கூட்டி பார்த்து எல்லாத்தையும் கூட்டி பார்த்து கொண்டு போனால்தான் எங்களுக்கு விடை காண்றது இலகுவாக இருக்கும். இப்ப இதை கூட்டினால் 6, இது 8, இது 10, இதுவும் 10, இது 12, இது 14. அப்ப ஒரு எண்ண வர்றது இந்த ரெண்டும் தான். அப்ப விடை 10 என்பது தான் விடையாக அமைகின்றது.
இனி நான் அடுத்த வினாவுக்கு விடை விளக்கம் தருகிறேன். தொடர்ச்சியாக 6 ஓரிலக்க எண்களின் முதல் 3 எண்களின் கூட்டுத்தொகை 9 ஆகும். அப்ப தொடர்ச்சியாக வருகின்ற 6 ஓரிலக்க எண்கள், ஓரிலக்க எண் என்றது 1 இருந்து 9 வரைக்கும், அது ஓரிலக்கம். வேணுமெண்டா பூஜ்ஜியத்தையும் கருதலாம். இதில் இயற்கை எண், எண்ணும் எண்கள் என்று வித்தியாசம் இருக்குது. சரி, இவையெல்லாம் ஓரிலக்க எண்கள். இதுல 3 எண்களின் கூட்டுத்தொகை 9. அப்ப எங்களுக்கு இதுல தெரியணும், ஒரு எண்ணை நாங்கள் எக்ஸ் என எடுத்தால் அடுத்தது எக்ஸாக 1, அடுத்தது எக்ஸாக 2. அப்ப இந்த 9ல இந்த 3 கழித்தால் 6, 6 3ஆல வகுத்தால் 2. அப்ப இந்த எண்கள் எவை என்றால் 2, 3, 4. அதாவது 2 3 5, 5 4 9. இங்கே சொல்லப்படுது தொடர்ச்சியாக வரும் 6 இலக்க எண்கள்ல இன்னும் தொடர்ச்சியா இருக்கிறான். 5 6 7 என்று தொடர்ச்சியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வரும் 6 ஓரிலக்க எண்களில் முதல் 3 எண்களின் கூட்டுத்தொகை 9 ஆகும். எனவே அடுத்த 3 எண்களின் கூட்டுத்தொகை எவ்வளவு என்றுதான் கேள்வி. இப்ப இந்த மூன்றையும் கூட்டி வருகின்றதுதான் கேள்வி. அப்ப 5 மாதம் 11, 11 7 18. அப்ப கேள்விக்கான விடை 18 என்பது ஆகும். இனி நான் 39வது வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன். 13, 23, 33 ஆகிய எண்களில் இலக்கங்களை இடமாற்றி எழுதுவதன் மூலம் அதிக வித்தியாசமாக அமையும் எண் எது? இடம் மாற்றி என்றால் ஒன்றுக்கள் இடத்துல 10, பத்துக்கள் இடத்துல 1, அந்த இலக்கங்களை இடம் மாற்றி எழுத வேண்டும். அப்ப இதை இடம் மாற்றினால் 31, இடம் மாற்றினால் 32, இது இடம் மாற்றினால் அது என்றான் பெறும் 33. இப்படி எழுதுகின்ற போது அதிக எண் வித்தியாசமாக அமையும் எண் எது என்று கேட்கப்படுது. அப்ப இந்த இடம் மாற்றி எழுதின பிறகு இடம் மாற்றி எழுதினதுக்கும் ஆரம்பத்தில் இருந்த எண்ணுக்கும் இடையில அதிக வித்தியாசம் எது என்று கேட்கப்படுது. அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? இதை கழிக்க வேணும். ஒரு எண்ணிலிருந்து மற்ற எண்ணை கழிக்க வேண்டும். அப்ப 33ல நாங்கள் 13 கழித்து பார்ப்போம். 12ல 3 போனா 8, 18. மற்ற 32ல 23 கழித்தால் ரெண்டுல 12ல 3 போனால் 9 0. அப்ப 9 தான். இது ரெண்டும் 0. அப்ப இதில் எந்த எண் அதிக வித்தியாசமா இருக்கிறது என்றால் இந்த 13. அப்ப கேள்விக்கான விடை 13 என்பது ஆகும். இனி நான் இந்த பக்கத்தில் இருக்கிற இறுதி வினாவுக்கு விடை காணுகின்ற வழக்கம் தருகின்றேன். ஒரு பண்ணையில் ஆடுகளும் கோழிகளுமாக 20 இருந்தன. அவற்றின் கால்களின் எண்ணிக்கை 64 ஆகும். அப்பண்ணையில் உள்ள ஆடுகள் கோழிகள் எண்ணிக்கை முறையே. அப்ப இங்கே ஜீவராசிகள் என்ற ஆடு கோழி என்ற பெயர் தரப்படுகின்றது. அடுத்தது அதோட கால்களின் எண்ணிக்கையை தொடர்பு படுத்தப்படுகின்றது. அப்ப எங்களுக்கு தெரியும், இந்த ஆரம்ப அறிவு எங்களுக்கு இருக்கின்றது. கோழிக்கு 2 கால், ஆட்டுக்கு 4 கால். இதை அடிப்படையாக வைத்துத்தானே நாங்கள் விடை காணப்படும். அப்ப இதுக்கு நாங்கள் இது 5ஆம் ஆண்டு 10 வயது பிள்ளைக்குரிய பயிற்சி. அப்ப அந்த பிள்ளைக்கு இலகு வழியில கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நுட்பத்தை தான் பயன்படுத்தணும். இப்ப 20ஐயும் நாங்கள் கோழிகளாக எடுக்கலாம் அல்லது ஆடுகளாக எடுக்கலாம். எடுத்தால் விடை காண்றது இலகுவாக முடியும். இப்ப நாங்கள் 20ஐயும் கோழிகளாக எடுத்தால் 20 தர 2 40 கால்கள் தான் இருக்க வேண்டும். ஆனா இங்கே சொல்லப்படுகின்றது 64 கால்கள் இருக்கின்றது. அப்ப மேலதிகமாக இருக்கிற காலை நாங்கள் பார்க்கணும் என்றால் 64ல இந்த 40ஐ கழித்தால் 24 கால்கள் ஆடுகளுக்குத்தானே இருக்கின்றது. கோழிக்கு 2 கால், ஆட்டுக்கு 4 கால், எத்தனை 12 கால் கூட. அப்ப இதுல எத்தனை தண்டு இருக்குது என்று பார்த்தால் 12. அப்ப அந்த 12 ஆடுகளாக இருக்கும். 12 ஆடுகளாக இருக்கும். அப்ப 20ல 12 போனால் 20ல 12 கழிப்போமாக இருந்தால் 8. அந்த 8 கோழிகளாக இருக்கும். அப்ப 12 16, 12 48, இரண்டையும் கூட்டினால் 64 வருகின்றது. இப்ப கேள்வி என்ன?
ஆடுகள் கோழிகள் எண்ணிக்கை முறையே முறையே என்று கேட்டால் முதல்ல ஆடுகளை சொல்லணும், பிறகு கோழிகளை சொல்லணும். இங்க நாங்க பார்த்துட்டோம், ஆடுகள் எத்தனை என்று பார்த்திருக்கின்றோம். ஆடுகள் 12, கோழிகள் எத்தனை என்று பார்த்தோம் 8. அப்போ மூன்றாவது விடைதான் பொருத்தமானது. ஆடுகள் 12, கோழிகள் 8 என்பது ஆகும்.